சொல்லி கொடுத்து என் பிள்ளைய நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளை உயிர் போயிருமான்னு எனக்கு பயமா இருக்கு. இப்படி நான் வெட்டுற அளவுக்கு அவன் என்ன பண்ணானே எனக்கு இன்னும் தெரியல. என் பிள்ளை அப்படிலாம் பண்ணவும் மாட்டான். அவன் 5 நேரம் தொழுவாளி.
கதையை ரத்தமும் சதையுமாக இயல்பாக சொல்கிறேன் என்று நெல்லை மாவட்டம் ஹல்வாவுக்கு மட்டுமல்ல அருவாவுக்கும் ஃபேமஸ் என்று டயலாக் வைத்து உசுப்பேற்றிவிட்ட சினிமாக்காரர்களின் சேட்டையால் இன்று பள்ளி மாணவன் கையில் அரிவாள் எடுத்து சக மாணவனையும் ஆசிரியையையும் வெட்டும் அவலம் அரங்கேறியிருக்கிறது. பாளையங்கோட்டையில் உள்ள ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவனை சக மாணவன் ஒருவன் வகுப்பறையில் வைத்து அரிவாளால் வெட்டியிருக்கிறான். இதனை தடுக்க முயன்ற ஆசிரியைக்கும் கையில் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. அத்தோடு நிற்காமல் கையில் அரிவாளுடன் தப்பிச் சென்ற சிறுவன் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சரணடைய மிரண்டு போயிருக்கிறார்கள் காவல்துறையினர். உடனடியாக போலீசார் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு செல்ல தகவல் அறிந்து அதிர்ந்து போய் வந்திருக்கிறார்கள் கல்வி அதிகாரிகள். அங்கு நடந்தது என்ன என்று மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையின் முடிவில் பென்சில் பிரச்சனையில் அந்த சிறுவன் சக மாணவனை அரிவாளால் வெட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். இருவரும் சிறுவர்கள்தானே, பெரிய பகையெல்லாம் கிடையாது என்று காவல் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கொஞ்சம் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் இருக்குது. பட் மற்றபடி ஆல் are absolutely stable, ஒன்றும் இஷ்யூ இல்லை.
சார் சார்
சார், எஸ்எஸ்சி எங்கே சார்? எஸ்எஸ் எங்கே சார்? வாசல்லையா, ஸ்கூலுக்குள்ள?
ஸ்கூலுக்குள்ளே தான்,
சார் சார் இப்போ
உள்ளதா, கிளாஸ் ரூமில்?
கிளாஸ் ரூமில்
பென்சிலுக்காக தான் சண்டையா இல்லை வேறு ஏதாவது காரணமா சார்?
பென்சில் தான்.
அது நல்லா விசாரணை பண்ணிட்டீங்களா சார்?
சாதாரண சின்ன பசங்க சண்டை பண்ணியாச்சு.
இல்லை நேற்று ஏதோ அந்த பையனை ஏதோ கேலி பண்ணதாகவும் அப்படி சொல்லிட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சின்ன சாதாரண ஸ்கூல் பசங்களோட நம்ம படிக்கிற காலத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்கிரிமிஷ் இருக்கும் பாருங்க, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய சீரியஸ் இஷ்யூ கிடையாது பசங்களுக்கு. பட் பையன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக நடவடிக்கை எடுத்திருக்கான். பட் குவைட் நார்மல், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம்.
அவனுக்கு உரிய சிகிச்சை எதுவும் அளிக்கப்படுமா சார் ரெண்டு பேருக்குமே? ஏன்னா அவனும் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய.
இல்லை கவுன்சிலிங் கொடுப்போம்ல பசங்களை, அதுவும் குழந்தை தானே,
ஆ, ஓகே,
Okay sir,
அதுவும் குழந்தை தான், அதுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும்.
சரி, ஓகே.
right.
அதே நேரத்தில் போலீசார் கூறும் காரணம் நம்பும்படியாக இல்லை என்று வெட்டுப்பட்ட மாணவனின் தந்தை தெரிவித்தார்.
வெட்டிவிட்டு காவல் நிலையம் செல்கிறான் என்றால் பின்னணியில் வேறு யாரோ இருக்கிறார்கள் என்று சந்தேகம் தெரிவித்தார்.
சாலை மறியல் போராட்டம் பண்ண வந்தது காலையிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ தான் ஆபரேஷன் தேட்டருக்கு கூட்டு போனாங்க சார். ஆனால் பள்ளி நிர்வாகத்திலிருந்து எங்களுக்கு எந்த தரப்புலையும் வந்து பேச்சுவார்த்தை எதுவும் கொடுக்கல, எதுவும் ஆறுதல் கூட சொல்ல வரல. கவர்மெண்ட் சார்பாக எந்த ஆஃபீஸரும் எங்களை வந்து பார்க்கல சார் இது வரைக்கும். இவ்வளோ பெரிய நியூஸ் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ளாஷ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ தலையில் வெட்டு விழுந்திருக்கு, ஆழமாக பாதிக்கப்பட்டிருக்கான், மயக்க நிலையில் இருக்கான். இன்னும் வரைக்கும் எந்த ஆறுதல் சொல்ல இந்த கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு யாருமே வரல சார். அந்த கல்வித்துறையில இருந்தோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தோ இல்லை கலெக்டர் எந்த சார்பாகவும் எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ல வரல சார். அதனால தான் நாங்கள் வெக்ஸாக இங்கே வந்து நாங்கள் போராட்டம் நடத்த வந்தோம் சார். மருத்துவம் வந்து காலையில இருந்து வெறும் அந்த இது மட்டும் தான் பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் தான் பண்ணிருக்காங்க சார். இப்போ தான் வந்து ஆபரேஷன் தேட்டர் கூட்டு போனாங்க, வேற இடையில எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணல சார். இப்போ வந்து ஒரு நர்ஸ் மட்டும் வந்து பணம் கட்டணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒய்ஃப் வந்து ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இப்போ மறுபடியும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குங்க சார். ட்ரிப்ஸ் அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கும். யாருமே வந்து எங்களுக்கு வந்து பார்த்து ஆறுதல் சொல்லலை சார். பள்ளி நிர்வாகமே வரல. பிடி சார் தான் வந்திருக்காரு ரோஸ்மேரி ஸ்கூல்ல இருந்து. பாளையங்கோட்டையில எவ்வளவு பெரிய ஸ்கூலு, ரோஸ்மேரி ஸ்கூலு, அதை நம்பி ஸ்கூலை நம்பி தான் நாங்கள் அனுப்பணும். அந்த நிர்வாகம் தான் எங்களுக்கு பொறுப்பு. எங்கள் பையனுக்கு பாதுகாப்பு அவங்க தான் நினைச்சு நாங்கள் அனுப்பணும். ஆனால் பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கலை சார். அந்த பையன் வந்து அருவாளை கொண்டு வந்து மோட்டிவோடு வெட்டியிருக்கானா அது என்ன காரணம் எங்களுக்கு தெரியணும். அந்த பையன் மேலே ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க பேரண்ட்ஸ் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் சார். பெற்றோர் சார்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். நாங்கள் இது கடைசி வரைக்கும் நாங்கள் நிற்போம் சார். கண்டிப்பாக வந்து பின்புலத்தில் யாரும் இருக்காங்க சார். இல்லாமல் அந்த பையன் வந்து பிளான் பண்ணாமலாம் வரமாட்டான் சார். பிளான் பண்ணி தான் வந்து வெட்டியிருக்கான் இவனை கொல்லணும்னு சொல்லிட்டு. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் அவனே சொல்லியிருக்கான், நான் இந்த பையனை சாவடிச்சுட்டா போய் பார்த்துக்கோங்கன்னு இருக்கான் அருவாளை போட்டுட்டு. காவல் நிலையத்தில் யார் கொண்டு வந்து விட்டாங்கன்னு தெரியல, அவனே நடந்து போயிருக்கான்னு சொல்றாங்க. எது உண்மைன்னு எங்களுக்கு தெரியல சார். நாங்கள் வரும்போது ஸ்கூலை பூட்டி இருந்துச்சு.
தங்கள் வீட்டு பிள்ளை பள்ளிக்கூடம் செல்லவே அஞ்சும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வெட்டுப்பட்ட சிறுவன் மிகுந்த பயத்தில் இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுவனின் உறவினர்கள் தெரிவித்தனர்.
புள்ளைங்க நேரா உட்காந்து புஸ்தகத்தை வச்சு படிச்சிட்டு இருக்கிற பையனை நடு மண்டையில அருவாளை வச்சு வெட்டியிருக்கான். அதாவது ஒரு அருவாளை கொண்டு வந்து வெட்டி இருக்கானா அப்ப என்ன மோட்டிவ்ல அந்த பையன் வந்திருக்கான்? ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன எங்க போகுது இந்த உலகம் என்னது எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாருங்க, மண்டையில நடு மண்டையில வெட்டியிருக்கான், சோல்டர்ல இங்க வெட்டியிருக்கான். இங்க வெட்டினது கழுத்துல வெட்டியிருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கும்? பையன் அவங்க என்னுடைய தம்பி வந்து கிட்னி ஃபெயிலியர். அவன் அந்த டயல்சன் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பையனை அவன் ஒன்று இங்கிலீஷ் மீடியம் படிச்சதுனால அவன் ஒருத்தனையும் நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்கோம். பார்த்துக்கோங்க, கவர்மெண்ட் அரிசியை தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒன்று ஒவ்வொருத்தராக ஹெல்ப் பண்ணுது அந்த ரூபாய் வச்சு தான் நாங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கோம். மற்ற ரெண்டு பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கோம். இவ்வளோ கஷ்டத்துல நாங்கள் பேரண்ட்ஸ் அந்த ஒரு பையன் தான் படிச்சு நாளை அல்லாவுடைய இடத்துல நாளைக்கு போகிற நிலைமை என் தம்பி இருக்கான். நாளைக்கு அவனுக்கு பேர யார் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவான்னு சொல்லி அவனை ஒருத்தர் நாங்கள் படிக்க வச்சுட்டு இருக்கோம். இவ்வளோ மோட்டிவ் நடக்குன்னா அந்த ஸ்கூல்ல என்ன கவனிச்சிட்டு இருந்தாங்க? பேக்கில் அருவாளை வச்சு கொண்டு வந்திருக்கான்.
கொண்டு வந்து அந்த அருவாளை எடுத்து வெட்டுற அளவுக்கு இவன் இங்க பக்கம் இருந்திருக்கான். அவன் நினைச்சுக்கான் ஏதோ கட்டையை வச்சு அடிச்சுட்டான் போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் பாத்துக்க சட்டை ஃபுல்லா ரத்தம் வந்திருக்கு. அந்தாச்சும் இப்படி திரும்பி பாத்துக்க சோல்டர்ல இப்படி வெட்டியிருக்கான். இந்த சோல்டரை விட கழுத்துல வெட்டினா பிள்ளைய இப்ப பார்க்க முடியுமா சொல்லுங்க? அப்ப என்ன கவனம், என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இந்த ஸ்கூல்ல? அதை தடுக்க போன மிஸ்ஸுக்கும் கையில வெட்டி கொடுத்துருக்காங்க. முதல்ல அந்த பையனோட நான் என்ன மோட்டிவ்ல வெட்டுனான்னு அந்த பையனை போன விசாரிங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பையனோட பெற்றோர் வந்து பேரண்ட்ஸ் வந்து எதுக்கு அனுப்புதாங்க? இப்போ ஆசிரியர்கள் பிள்ளைகளை கவனமா பார்ப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் அனுப்புதோம். எங்க பிள்ளைக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கம்மா, நாங்கள் எங்க போய் இது பண்ணோம்? இப்போ அப்போ ஸ்கூலுக்கே அனுப்பாம பிள்ளைகளை வைக்க முடியுமா? அப்ப படிக்காம எப்படி நாங்க காலத்தை கழிக்க முடியும் சொல்லுங்க? நாளைக்கு அவனுக்கு அப்புறம் யார் இப்ப அந்த ஓய்வு அவன் தான் பெரியவன், அவன் தான் நிர்வாகம் பண்ணணும். சின்ன பிள்ளையில இருந்து அவனை சொல்லி சொல்லி நாங்க ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு வாரத்துல 3 நாள் டயர்சன் போட்டு தான் என் தம்பி அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க படிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த நிலைமையில இப்படி ஆக்கி எனக்கு எங்க போகுது உலகம்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
இந்த அரிவாள் வெட்டு விவகாரம் கேள்விப்பட்டு மாணவ மாணவிகளின் பெற்றோர் பள்ளிக்கூடத்திற்கு விரைந்து வந்து பாதுகாப்பற்ற பள்ளியில் இருந்து தங்கள் குழந்தைகளை வீட்டுக்கு அனுப்புங்கள் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அவங்க பிள்ளைய கேட்கறதுக்காக சத்தம் போடுறாங்க. அவங்க பிள்ளை இருக்கிறனால
பதட்டமாவதாங்களா? பொறுப்பா வந்து ஒரு பதில் சொல்லணும்ல.
யார் வந்து பதில் சொல்றீங்க?
ஒருத்தருமே ஒண்ணுமே சொல்லாட்டி பேரண்ட்ஸ் குழப்பம் அடைவாங்களா, ஆக மாட்டாங்களா?
யார் வந்து பதில் சொல்றீங்கன்னு கேக்குறேன். எதுவுமே தெரியாத மாதிரியே நீங்க.
பல்வேறு தரப்பினரும் பள்ளியில் நடந்த இந்த அரிவாள் வெட்டு சம்பவத்தால் அதிர்ச்சிக்குள்ளான நிலையில் காலை முதல் போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைத்த அரிவாளால் வெட்டிய மாணவன் சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் ஒப்படைக்கப்பட்டான். முதலில் பென்சில் பிரச்சனை என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த தாக்குதலுக்கு மாணவர்களுக்கு இடையே செய்யப்பட்ட வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான கேலி பேச்சு காரணமாக இருந்துள்ளது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. வெட்டுப்பட்ட மாணவன் ஏற்கனவே இந்த பள்ளியில் படித்து வரும் நிலையில் வெட்டிய மாணவன் கடந்த கல்வியாண்டில்தான் இந்த பள்ளியில் சேர்ந்திருக்கிறான். விளையாட்டில் ஆர்வத்துடன் பங்கேற்கும் அவன் படிப்பிலும் கெட்டிக்காரனாக இருந்துள்ளான். வகுப்பில் 3வது மதிப்பெண் பெற்று வந்த நிலையில்தான் சக மாணவனுடன் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்கு முன்பாக அந்த மாணவனுக்கு பெற்றோர் புதியதாக பென்சில் ஒன்று வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அது மாயமான நிலையில் அதே போன்ற பென்சிலை வெட்டுப்பட்ட மாணவன் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. தனது பென்சிலை எடுத்து வைத்திருப்பதாக கூறி கேட்டதால் இரு மாணவர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனை அப்போதே பேசி தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் இது மட்டுமே அரிவாள் வெட்டுக்கு காரணமில்லை என்றும் சொல்லப்படுகிறது.
சொல்லி சொல்லி கொடுத்து என் பிள்ளைய நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளை உயிர் போயிருமான்னு எனக்கு பயமா இருக்கு.
அழுவாங்க, பொறுமையா
முன்னாடி சொல்லியிருக்காங்களா பிரச்சனை
இது வந்து ஒரு பென்சில் தான். அது நான் தான் மிஸ்ஸிட்ட ஃபோன் போட்டு அது என் பிள்ளை பென்சில் தான் வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சொல்லி தான் நான் பார்த்துக்கிறேன் மிஸ்ஸுன்னு சொன்னாங்க. இப்படி நான் வெட்டுற அளவுக்கு அவன் என்ன பண்ணானே எனக்கு இன்னும் தெரியல. என் பிள்ளை அப்படிலாம் பண்ணவும் மாட்டான். அவன் 5 நேரம் தொழுவாளி, நோம்பு 30 நோம்பு பிடிச்சிருக்கான், 5 நேரம் தொழுவான். என் பிள்ளை அவ்வளோ பொறுமையாக வீட்டில் என்ன பிரச்சனைனாலும் வீட்டில் பேசிக்கிடுவான். வெளியே ஒரு சண்டை கூட அவன் போனது கிடையாது.
இந்த பக்கம் வாங்க, நீ இந்த பக்கம்.
சரி, இப்போ சிகிச்சை எப்படி போயிட்டு பாத்தீங்களா? சிகிச்சை எப்படி கொடுத்துருக்காங்க? நல்லா கொடுக்குறாங்களா?
இப்போ பிளட்டை நிப்பாட்டியிருக்காங்க.
ஓகே, பேசுறாரா பையன்? கான்சியஸா இருக்காரா?
பையன் பேச
இன்னும் அந்த இது பண்ணல,
நன்றி நன்றி.
பேச.
ஸ்டிச்சிங் இன்னும் போடல.
ஸ்டிச்சிங் பண்ணல, ஆழமாக உளுந்துருக்கு வெட்டு, அதனால ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அரசு நல்ல வகையில சிகிச்சை கொடுக்கணும் தமிழக அரசு.
கொடுக்கணும். என் பிள்ளைக்கு ஏதாவது பண்ணணும். ஏன்னா இந்த ஸ்கூலில் நம்பி தான் நான் கஷ்டப்பட்டு எல்லாரும் கொடுக்குற ரூபாயில தான் என் பிள்ளைய நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். ரெண்டு பசங்களும் உள்ளூரில் தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கணும். என் வீட்டுக்காருக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும்.
அரிவாளால் வெட்டிய மாணவன் விளையாட்டில் ஆர்வத்துடன் இருப்பதால் அவன் நடந்து செல்லும் விதத்தை வைத்து அவனை வெட்டுப்பட்ட மாணவன் தினமும் கேலி செய்து வந்ததாக கூறப்படுகிறது. படிப்பது 8ஆம் வகுப்பு என்றாலும் வயதுக்கு மிஞ்சிய பேச்சு பேசியதாகவும் இதனால் அவன் மீது கடுமையான ஆத்திரத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தன்னை தொடர்ந்து இழிவுபடுத்தி வரும் மாணவனை வெட்டுவதற்காக வீட்டில் இருந்து அரிவாளை புத்தகப்பையில் மறைத்து பள்ளிக்கூடத்திற்கு எடுத்து வந்துள்ளான். வழக்கம் போல வம்பிழுக்க ஆரம்பித்ததும் அரிவாளை எடுத்து 2 இடங்களில் வெட்டியதாகவும் தன்னை பிடிக்க முயன்ற ஆசிரியை கையிலும் வெட்டியதாகவும் சம்பந்தப்பட்ட சிறுவன் தன்னுடைய ஆதங்கத்தை போலீசாரிடம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிகளில் மாணவர்களுக்கு இடையே கேலி கிண்டல் பேச்சுக்கள் சகஜம் என்றாலும் எல்லை மீறும் ஆபாச பேச்சுக்களை ஆரம்பத்திலேயே ஆசிரியர்கள் தடுத்திருந்தால் இந்த விவகாரம் அரிவாள் வெட்டு வரை போயிருக்காது என்று கூறப்படுகிறது. கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்திற்கு அரிவாளுடன் சரணடைவதை நிறைய திரைப்படங்களில் பார்த்திருப்பதாக கூறி அந்த சிறுவன் காவல் நிலையத்தில் சரணடைந்ததாக கூறப்படுகிறது. சமூகத்துக்கு என்ன மாதிரியான பாடத்தை திரைப்பட இயக்குநர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த அரிவாள் வெட்டு சம்பவமே சாட்சி. அதே நேரத்தில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளிடம் சக மாணவனை மதிக்க கற்றுக் கொடுங்கள், கிண்டல் கேலி பேச்சுக்கள் விபரீதத்தில் முடியும் என்று எச்சரியுங்கள் என்று சுட்டிக்காட்டும் போலீசார் கூடுமானவரை பள்ளி செல்லும் குழந்தைகளின் கையில் ஸ்மார்ட் போன்களை கொடுத்து அவர்களின் கவனத்தை திசை திருப்பி அறிவை மழுங்கடிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்பது பழமொழி. இப்ப காலம் மாறிப்போச்சு. அந்த குழந்தை நல்லவராவதும் கெட்டவராவதும் சேரும் சேர்க்கையினிலே என்பது புதுமொழி. பள்ளிக்கூடத்திற்கு படிக்கச் செல்கிறோம் என்பதை மறந்து யார் பெருசு என்று சண்டித்தனம் செய்தால் படிப்பும் கெட்டு வாழ்க்கையும் வீணாகும் என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் மாணவர்களின் மண்டையில் உரைக்கும் வகையில் கொட்டி சொல்லிக் கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். படிக்கின்ற காலத்தில் கையில் அரிவாளை தூக்கினால் பாதை மாறும், குற்றம் கேடு தரும்.